அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல solar water pump system தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்தில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump system A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக இரண்டு H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். முழுசுமே பார்த்தீங்கன்னா இப்போ தரிசு நிலமாகத்தான் இருக்குது. இதில் நம்ம ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நானூற்றி அறுபது அடி ரெண்டு ஹெச்பிக்கான மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு இரண்டு ஹெச்பி கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல தென்னை மரம் சாகுபடி பண்ணணும், மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. மிஸ்டர் வினோத்குமார் அப்படின்ற திருப்பத்தூர் வாணியம்பாடியைச் சேர்ந்த வாடிக்கையாளருக்கான இரண்டு H P solar water pump installation இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் அவங்களோட கருத்துக்கள் பகிரப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். உங்களோட விவசாய இடங்கள்லையும் இது போன்றதான தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம், நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம். அதாவது எங்களோட ப்ராஜெக்டில் டோட்டலாக மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேனல் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோட தமிழ்நாடு முழுக்க ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இது மாதிரியான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் நீங்கள் அமைக்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல மிஸ்டர் வினோத்குமார்ன்ற வாடிக்கையாளர் இந்த இடத்துல சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து வினோத்குமார். நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது tiruppathurdistrict, vaniyambadi taluka, so வடக்குப்பட்டன் வில்லேஜ். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் நிலம் அங்கே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நாங்கள் ஒரு போர் போட்டிருந்தோம். இது வந்து காட்டுப்பகுதி இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இபி ஃபெசிலிட்டி அவ்வளோவா இல்லை. ஸோ அதனால் வந்து சோலார் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது யூடியூப்பில் நிறையா சர்ச் பண்ணிட்டு இருந்தோம். சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா kay tech solar அப்படின்ற ஒரு நிறுவனத்தை பார்த்தோம். ஸோ அதில் வந்து அலெக்ஸ்ன்றவரை காண்டாக்ட் பண்ணோம். ஸோ காண்டாக்ட் பண்ணும்போது அவர் வந்து ஒரு அந்த நிறுவனத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அவங்களோட என்னென்ன மாடல் என்ன போடுறாங்க எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு அவங்களோட இன்ஸ்டாலேஷன் கஸ்டமர் வீடியோவும் அனுப்பி விட்டுருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு திருப்தியாக இருந்ததுனால அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், எங்கள் நிறுவனத்தை எங்கள் தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹெச்பி சோலார் பம்பு ஒரு இன்ச்சு வந்து அவுட்புட் வர மாதிரி கேட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நல்லா திருப்தியாக பண்ணியிருக்காங்க. ஏ டு Z வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ நமக்கு எந்த சிரமமும் கொடுக்குறதில்ல, அவங்களே டீமாக வராங்க. ஸோ எல்லாமே இந்த இன்ஸ்டாலேஷன் முடிச்சு கொடுத்து நம்மளுக்கு தண்ணி வந்து ஓட்டி போ ஓட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ நமக்கு வந்து எந்த அவங்களுக்கு மொத்தமாக நம்ம பேக்கேஜாக அமௌண்ட் கொடுத்துட்டோம்னா ஸோ நமக்கு வந்து எந்த சைடும் நம்ம அரேஞ்ச் பண்ண தேவையில்ல, எல்லாமே க்ளீனாக நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் நாங்கள் வந்து சோலார் கேமராவும் போட்டிருக்கோம். ஸோ லைட்னிங் அரெஸ்ட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மொபைலே ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சர்வீஸ் நல்லா இருக்குது. Thanks for kay tech solar.